வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: எவ்வளவு பெரிய குழப்பமானாலும் பொறுமை ஒன்றினாலேயே வெற்றி கண்டுவிடலாம், காலம் இதற்கு உதவும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: நீர் நிறைந்த பாண்டத்தில் காற்று ஏறாது, நித்தியமா மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம், ஊர் உலக பொருள் கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள்நுழையா, இப்பேரு தவத்தால் அன்றி யார் பெறுவார் யார் தருவார் அறிவேதான் மெய்ப்பொருள் என்று அறியும் பேற்றை சீர்நிலையில் மனதை வைத்து வேண்டாத பற்றை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு வேண்டும் என்று ஒரு கவியில சுவாமி சொல்லியிருக்காங்க. விவேகானந்தர் சொல்லும் போது, பேசாதே கேள் ஏற்றுக்கொள், அதிகம் பேசினால் அமைதியை இழப்பாய், ஆணவ பேச்சினால் அன்பை இழப்பாய், வேகமாக பேசினால் அர்த்தத்தை இழப்பாய், கோபமாக பேசினால் குணத்தை இழப்பாய், வெட்டியாக பேசினால் வேலையை இழப்பாய், வெகு நேரம் பேசினால் பேரனை இழப்பாய், பெருமையாக பேசினால் ஆண்டவனின் அன்பை இழப்பாய் என்று இந்த ரெண்டு பாடல் எடுத்துக்கொள்ளுவாங்க. சாமி நமக்கு பண்பாட்டு கல்வியில பொறுமைக்காக சொல்றது என்னன்னா, நம்மை சுற்றி உள்ளவர்கள் கூறும் அறியாமையான செயல்களுக்கு உணர்ச்சி அடையாமல் பொறுமை காத்தல், வஞ்சத்தை விடுத்து மன்னித்தல் முழு வெற்றி என்று சுவாமிஜி நமக்கு இந்த பொறுமைக்கான விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. நாம இன்றைக்கு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் நாம எடுத்துக்கொள்ளுவாங்க. என்ன சொல்றாங்க விவேகானந்தர்? பேசாதே கேள் ஏற்றுக்கொள். ஒரு குழந்தை எப்பவும் ஐந்து மணிக்கு வீட்டுக்கு வந்துடும். நாளை காலுக்கு ஸ்கூல் முடிஞ்ச உடனே இந்த ஸ்கூல் வேன்ல கூட்டிட்டு வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் விட்டுடுவாங்க. அன்னைக்குன்னு பார்த்து அஞ்சு பத்தாச்சு, அஞ்சே காலாச்சு, அஞ்சரை ஆச்சு. அவங்க ஸ்கூலுக்கு ஃபோன் பண்றாங்க. அங்க உள்ள அந்த பொறுப்பாளர் வேன் எப்பவும் கிளம்புற மாதிரி புறப்பட்டுச்சுங்க, வந்துருவாங்க, இடையில ஏதாவது வேனுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்ததுனால உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரம் கொண்டு வந்து விட்டுடுவாங்க என்று சொல்லி சொல்றாங்க. அப்போ அத புரிதல் இல்லாம பொறுமை இல்லாம அதிகமாக பேசிக்கொண்டே தன்னுடைய அமைதியை இழந்து கொண்டு இருக்கிறது. நாம ஒரு சூழல்ல ஒரு பாதிப்பு ஏற்பட்டா அதற்கான ஒரு வாழ்த்து காப்பு கொடுக்கும்போது அந்த தடை நீங்கி மிக விரைவாக அந்த பணியை செய்யக்கூடிய அந்த ஆற்றல் அந்த வேன் டிரைவருக்கு கிடைக்கும். ஆனா அதுல வரக்கூடிய அத்தனை குழந்தைகளுடைய பேரண்ட்ஸும் கொஞ்சம் வருத்தம் தெரிவிச்சு அதிகமாக அவங்க ஏதாவது பேசிட்டே உணர்ச்சி நிலையில இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு விரைவாக நடக்கக்கூடிய அந்த வேலைகள் கூட கொஞ்சம் தடைபடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆணவமாக பேசுவாங்க, அன்பில்லாத ஒரு நிலையில. அப்ப அதுவும் இன்னும் பாதிப்பை கொடுக்கும். கொஞ்ச நேரம் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அவங்கள அறியாம வேகமாக பேசிட்டே இருப்பாங்க. ஒரு அர்த்தம் எதுவுமே புரியாது. சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே என்னடா இப்படி பேசிட்டே இருக்கிறாங்களே வேகமா அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இன்னும் நேராகும் போது அதிகமான கோபத்தோடு அவங்க பேச ஆரம்பிப்பாங்க. அப்ப எந்த ஒரு பணியையும் அவங்களால செய்ய முடியல. அந்த உணர்ச்சி நிலையிலே அவங்க இருந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்ப இது போன்ற சூழல்கள் எல்லாம் நம்மளையும் பாதிக்கும். அதே போல அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கும் அந்த அலை இயக்கத்தின் மூலமாக பாதிப்பு ஏற்படும். இப்படியே வெகு நேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதனால எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. இதை அடுத்தவங்க கிட்ட இந்த மாதிரி ஒரு சூழல் நடந்துச்சு என்பதை ஒரு பெருமையா பேசிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் தேவையில்லாத ஒண்ணு. அப்ப இறைநிலை என்பது நாம எந்த சூழ்நிலையிலையும் ஒரு பதஷ்டம் இல்லாம பொறுமை காத்து இறைநிலை இந்த பிரபஞ்சம் ஒட்டுமொத்த பஞ்சபூதங்கள் உயிரினங்கள் அனைத்தையும் தோற்றுவித்து எவ்வளவு ஒரு சிறப்பாக இந்த பேரியக்க மண்டலம் முழுமையும் பொறுமையோடு ஒவ்வொரு கோள்களுள்ளும் அதே போல பஞ்சபூதங்களுக்குள்ளும் உயிர்களுக்குள்ளும் இறைநிலையே இருந்து அனைத்தையும் பொறுமையோடு இயக்கிக் கொண்டிருக்கிறது என்ற அந்த பேருண்மையை நாம் மனதில் நிறுத்தி நம்மை நாம் பொறுமைப்படுத்திக் கொண்டு வாழணுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இந்த உணர்ச்சி நிலையில இல்லாம அமைதி உணர்வு, அமைதி, பேரானந்தம் என்ற நிலையில அன்போடு நாம காப்பு வாழ்த்தோடு வாழணுங்க. பொறுமை காத்து வாழ்றது சிறப்பு என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.